டேய், சோழி குப்புற விழுந்தது என்ன சர்வதேச பிரச்சனையா? மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன்.
கவுண்டர், பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
நாலே முக்கால்.
நாய்க்கு நாலு காலு, அது என்ன முக்காலு? இதுல எங்கேயோ குழப்பம் இருக்கே. கவுண்டர், மனசு கொஞ்சம் தடப்படுத்தீங்க.
உன் மூஞ்சியை பார்த்தே ஒண்ணும் ஆகல, அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது?
அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் தற்சமயம் ஒன்பதாம் இடத்துக்கு போறான்.
எவன் எங்க போனா எனக்கு என்னடா?
இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு.
இருக்காதே, பட்டா போட்டிருப்பானுங்களே.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை தர்றதுக்குன்னே சனி வர்றான்.
ஏக்கா ஏக்கோ
வந்துட்டானே. வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த நாய்க்கு எதுவும் போடாம அடிச்சு துரத்துடி.
ஆறு வந்திருக்கிறா தம்பி மாயாவி.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அழுவாதுரா கண்ணு. யாருங்க என்ற தம்பி வந்திருக்கிறா, வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய், நீ சொன்னபடி சனி வந்துருச்சு.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர், ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நாக்கு அடக்கி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க, இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
ஆடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா அப்பா,
அடக்கி போடி பொட்டநாய எட்டி உதச்ச.
எங்க அப்பா நானும் பண்ணிடாதீங்க.
அவனை நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு ஒன்பது கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள்ள நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி, ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா முப்பத்தஞ்சு மீட்டர் நீ பார்த்தது இல்ல? அப்படி திரும்ப அதான் வடக்க, இப்படி திரும்ப இதான் மேக்க, அப்படி திரும்ப அதான் தெக்க, அப்படி திரும்ப அதான் கிழக்கு, அப்படி போயிரு.
மச்சான், வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்களா?
டேய், மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சுட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான். இந்த பண்ணாட நாய்க்கு பத்து நாளைக்கு சோத்தை போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும்.
டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி, நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியில ஒரே தட்டுல சோத்த போட்டு வை. போ.
நீ வாகண்ணே.
வாங்க அப்பா.
வா ராசா.
எங்க போறீங்க?
நானா
ஒன்னதான். பின்ன உங்க அப்பனையா கேட்டா?
கோயிலுக்கு சாமி கும்பிட.
தாலி கட்ட வரியா?
அப்புறமா கட்டிக்கலாம்.
சரி, சினிமா போலாம் வரியா?
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம்.
ஓ ஓ ஓ.
எங்க அப்பனுக்கு காது கேட்காது, இனிமே சத்தம் போட்டே பேசு.
அப்ப வசதியா போச்சு.
என்னங்க இங்க நின்னா அந்தியூர் பஸ் வருங்களா?
இங்க நின்னாலும் வரும், பத்து அடி தள்ளி நின்னாலும் வரும். போ.
என்ன
இவன் வேற வெறுப்பேத்துறான்.
என்னங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமே, ரெண்டு லைட்டு, ரெண்டு கண்ணாடி, மழை பெஞ்சா தொடச்சு விடுறதுக்கு ரெண்டு குச்சி. போவியா?
அத அதை கேட்கலங்க, அந்தியூர் பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது பஸ்?
தெரியாதியா?
என்னங்க அந்த அந்தியூர் பஸ்?
இனிமே நான் பஸ்ஸுக்கு நீங்க வந்து நின்ன என்ன செருப்பால் அடி.
உங்க கூட பேசணும் புரியலங்க, நாமினி கிட்டே கேட்டுக்கிறேன்.
போ.
என்ன குழந்தை?
அட ஒண்ணும் இல்லைங்க, நாமினி கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஓஹோ,
அந்தியூர் பஸ் இங்க வருமாங்க?
இப்ப வந்துரும் குழந்தை.
குழந்தா நீ வா, நம்ம எது வந்தாலும் தனியா பேசிக்கலாம்.
இல்ல இந்த அந்த அந்தியூர் பஸ் கிட்டே கேட்க கூட மாட்டேன்றீங்க.
அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு இப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ்ஸுங்க.
அண்ணா அதுக்குன்னா ஏழு மணிக்கு ஒண்ணு இருக்குன்னா, ஏழரைக்கு ஒண்ணு இருக்கு, எட்டுக்கு ஒண்ணு இருக்கு, எட்டரைக்கு ஒண்ணு இருக்கு. நீங்க எதுல போகணும்னு சொல்லுங்க, உங்களை நான் பார்த்து ஏத்தி விட்டு போறேன்.
இல்ல நான் போலங்க, நம்ம வைத்தியர் பொண்ணு மல்லி இருக்குல்லங்க, அதானுங்க வருது.
ஆமாண்ணா.
அது கூட பொறுத்தா நான் வந்தேன்.
அண்ணா அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க வண்டியிலே இருங்கண்ணா, பஸ் இங்கே வந்து நிக்கணும்.
சரிங்க. ஏ இல்லைங்க இல்லைங்க, என்னங்க மல்லி வந்திருக்குங்களா?
வந்திருக்குது நாலு மூட்டை.
அது இல்லைங்க, வைத்தியர் பொண்ணு மல்லிங்க.
இந்தா, ஏன் ஏன் நிக்கிறீங்க? வந்து ஏறுங்கய்யா.
ஆறுது வைத்தியர் விட்டு போன மல்லியா?
ஆமாங்க, நல்லா இருக்கேன்.
எப்படியா தான் இருக்கிற? ஆமா, கொப்பனூருக்கு எடுத்து போட்டு வளர்த்துறான். நாளுக்கு ஒரு மூலமா வளர்ந்துகிட்டே போற. பார்த்தாத்தோ.
வாமா நீ போலாம். ரைட்.
மல்லி இங்க வா.
எதுக்கு குழந்தை கால் மணி எடுத்த?
அதெல்லாம் உனக்கு தெரியாது மல்லி, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியத்தா சொல்லும். ஆனக்கணும் பொண்ணு நாய்க்கணும் மாட்டுக்கணும் ஒரு பால். இந்த மூணு துப்பு துப்பு. ஐயா அப்படி இல்ல மல்லி, சாங்கியத்துக்கு துப்புவியா?
ஐயோ, போதுமா?
இப்போ வா போலாம்.
எங்க போறீங்க?
நானா
ஒன்னதான். பின்ன உங்க அப்பனையா கேட்டா?
கோயிலுக்கு சாமி கும்பிட.
தாலி கட்ட வரியா?
அப்புறமா கட்டிக்கலாம்.
சரி, சினிமா போலாம் வரியா?
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம்.
ஓ ஓ ஓ.
எங்க அப்பனுக்கு காது கேட்காது, இனிமே சத்தம் போட்டே பேசு.
அப்ப வசதியா போச்சு.
என்னங்க இங்க நின்னா அந்தியூர் பஸ் வருங்களா?
இங்க நின்னாலும் வரும், பத்து அடி தள்ளி நின்னாலும் வரும். போ.
என்ன?
இவன் வேற வெறுப்பேத்துறான்.
என்னங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமே, ரெண்டு லைட்டு, ரெண்டு கண்ணாடி, மழை பெஞ்சா தொடச்சு விடுறதுக்கு ரெண்டு குச்சி. போவியா?
அத அதை கேட்கலங்க, அந்தியூர் பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது பஸ்?
தெரியாதியா?
என்னங்க அந்த அந்தியூர் பஸ்?
இனிமே நான் பஸ்ஸுக்கு நீங்க வந்து நின்ன என்ன செருப்பால் அடி.
உங்க கூட பேசணும் புரியலங்க. நாமினி கிட்டே கேட்டுக்கிறேன்.
போ.
என்ன குழந்தை?
அட ஒண்ணும் இல்லைங்க, நாமினி கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஓ
அந்தியூர் பஸ் இங்க வருமாங்க?
இப்ப வந்துரும் குழந்தை.
குழந்தை நீ வா, நம்ம எது வந்தாலும் தனியா பேசிக்கலாம்.
இல்ல இந்த அந்த அந்தியூர் பஸ் அம்மனி கிட்டே கேட்க விட மாட்டேன்றீங்க.
அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு இப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ்ஸுங்க.
அண்ணா அதுக்குன்னா ஏழு மணிக்கு ஒண்ணு இருக்குன்னா, ஏழரைக்கு ஒண்ணு இருக்கு, எட்டுக்கு ஒண்ணு இருக்கு, எட்டரைக்கு ஒண்ணு இருக்கு. நீங்க எதுல போகணும்னு சொல்லுங்க, உங்களை நான் பார்த்து ஏத்தி விட்டு போறேன்.
இல்ல நான் போலங்க, நம்ம வைத்தியர் பொண்ணு மல்லி இருக்குல்லங்க, அதானுங்க வருது.
ஆமாண்ணா.
அது கூட பொறுத்தா நான் வந்தேன்.
அண்ணா அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க வண்டியிலே இருங்கண்ணா, பஸ் இங்கே வந்து நிக்கிறேன்.
சரிங்க. இல்லைங்க இல்லைங்க, என்னங்க மல்லி வந்திருக்குங்களா?
வந்திருக்குது நாலு மூட்டை.
அது இல்லைங்க, வைத்தியர் பொண்ணு மல்லிங்க.
இந்தா, ஏன் ஏன் நிக்கிறீங்க? வந்து ஏறுங்கய்யா.
ஆறுது வைத்தியர் வீட்டு பொண்ணு மல்லியா?
ஆமாங்க, நல்லா இருக்கேன்.
எப்படியா தான் இருக்கிற? ஆமா, கொப்பனூருக்கு எடுத்து போட்டு வளர்த்துறான். நாளுக்கு ஒரு மூலமா வளர்ந்துகிட்டே போற. பார்த்தாத்தோ.
ஆமா, நீ
மல்லி இங்க வா.
எதுக்கு குழந்தை கால் மணி எடுக்க?
அதெல்லாம் உனக்கு தெரியாது மல்லி. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியத்தா சொல்லும்.
ஓ
இந்தா மூணு துப்பு துப்பு. ஐயா அப்படி இல்ல மல்லி, சாங்கியத்துக்கு துப்புவியா?
ஐயோ, போதுமா?
இப்போ வா போலாம்.
இதை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, கொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இரு இரு, உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீங்க எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா.
கையெடுங்க மேல. தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்காடுறது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்றரை தம்பி முடிஞ்சுதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டா ரெடி பண்றது.
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கின மண் இல்லாம என்ன லுல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கால்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லதுக்கு தானே சொல்லிச்சு.
என்ன நல்லது? இது கேட்காம எது கேட்கறது?
சரி சரி விடுங்க. கண்ணு நீ படுத்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டுல கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரே குட் நைட்டு.
ஏன் குட் நைட் செல்லுன்னு உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். ஏய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிச்சு வச்சிருச்சு.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என் வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா, என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மோசு மோசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா, அப்புறம் தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சிட்டு இருக்க. சனியை புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன?
பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துரும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
பாம் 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 பாம்.
ம், என்ன
வண்டி வருது கண்ணு தெரியல?
இவ்வளவு இடம் இருக்குல்ல, போக வேண்டியதானே?
ஐயோ ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் சைக்கிள்ல வந்து போயிருப்பேன். நான் பஸ்ல எல்லாம் வந்திருக்கேன். இத்தோண்ட இடத்துல எப்படி போக முடியும்?
சரிங்க சார், போங்க.
ட்ரும் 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 ட்ரும். ம் ம்.
ம்,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எனக்கு அடிக்க போறீங்களா சார்?
நான் பெருசா வர வரைக்கும் நீ இதே ஊர்ல இருந்தீன்னா நான் உன்னை கட்டிக்கிறேன்.
எனக்கு தாலி கிடைக்கிற வரைக்கும் நான் இதே ஊர்ல தான் இருப்பேன். வயசாயிடுச்சுன்னு விட்டுட்டு போயிட்டேன்.
நான் விட மாட்டேன். ஆனா ஒரு பந்தயம், அது அப்புறம் சொல்றேன்.
என்ன?
அதுல நீ ஜெயிச்சா என் தொப்புல சுத்தி பம்பர விடு, இல்ல நான் ஜெயிச்சா உன் தொப்புல சுத்தி பம்பர விடுவேன்.
ம்,
சரியா?
தொப்புல சுத்தி பம்பரமா அடிக்கிற. ஏய் ஏய், நீ என்கிட்ட அடி வாங்க போற. ஏய் நில்லு.
சிக்க முடியாது, நான் சிக்க மாட்டேன்.
ஐயோ பாப்பா, என்னப்பா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இந்த பிள்ளைக்கு எப்பவும் இப்படித்தான் வலி போறேன். இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நான் என்ன செய்வேன்? அவங்க ஆத்தாளுக்கு யாராவது சொல்லி அனுப்புங்களே. மகமாயி காப்பாத்துமா, பிள்ளைய காப்பாத்து தாயே.
பல காலமா இவனுக்கு இந்த நோய் வந்து நான் தான் மருந்து கொடுத்துட்டு இருக்கேன். நீ ஒண்ணும் பண்ண வேணாம். கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு ஊசி குத்த வந்துட்டியா? போ.
இது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி. நாட்டு மருந்து அவ்வளவு சீக்கிரம் கேட்காது. நான் முதல்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேன், மத்தது அப்புறம் பேசிக்கலாம்.
நிறுத்து. இவனுக்கு என்ன வியாதின்னு எனக்கு தெரியும், என்ன மருந்துன்னு எனக்கு தெரியும். உனக்கு ஒண்ணும் தெரியாது, போ.
ஐயா, ரொம்ப வருஷமா அதை கவனிக்காம விட்டதுனாலதான் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை. முதல்ல இன்ஜெக்ஷன் போட்டுறேன் ப்ளீஸ்.
புள்ள உசுறு போராடிட்டு இருக்கா, இந்த நேரம் பார்த்து ஊசி போடுறது உனக்கே நல்லா இருக்கா?
இல்ல
ஐயா வைத்தியரே, என் புள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
நீ கவலைப்படாத, நான் காப்பாத்துறேன்.
அம்மா கொஞ்சம் சொல்லுங்கம்மா. அம்மா கொஞ்சம் சொல்லுங்கம்மா. ஐயா சொல்லுங்கய்யா.
ஐயா ஐயா, நான் இனிமே உசுரா இருக்க மாட்டேன். ஐயா ஐயோ, நான் இனிமே என்ன அப்பா என்னை விட்டு போயிட்டாரா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன அப்பா, ஐயோ, என் புள்ள போயிட்டானே. ஐயோ, பெத்தவ குழந்தைய பறி கொடுத்துட்டு கதறாளே. குழந்தை வசூல்ல போட்டு போட்டு என்னய்யா பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? பெத்தவ பொத்த புள்ளைய காவு கொடுத்துட்டு கதறாளே, நீங்க நல்லா இருப்பீங்களா? ஒரு பச்சை மண்ணை அடிச்சிட்டீங்களே, அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? சும்மா விடாதியா, சும்மா விடாது.